உடம்பு நல்லா இருந்தாதான் அவன் நல்லா இருக்கிறான்னு அர்த்தம். உடம்பு மட்டும் நல்லா இருந்தா போதுமானா, உயிர் நல்லா இருக்கணும். உடம்புக்குள்ளார ஒரு பொருள் இருக்குது, அது உயிர். நலம் தர உடல் உயிர். இந்த உடம்பையும் உயிரையும் நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுது. நலம் தருவதற்காக உடல், நலம் தருவதற்கான உயிர். நல்ல அறிவு இருக்கிறவன் தான் நல்ல உடம்பு வச்சிருக்கான், நல்ல உயிரை வச்சிருக்கான். நல்ல உயிர் நிறைய இருக்குது, கெட்ட உயிர் நிறைய இருக்குது. கெட்ட உயிர்லாம் ஒரு உயிரை கொல்ல போகுது, கெட்ட உயிர்லாம் சாராயம் குடிக்குது, கெட்ட உயிரெல்லாம் அபத்தமா பேசுது, கெட்ட உயிர்லாம் ஊழல் செய்து லஞ்சம் வாங்குது, கொள்ளை அடிக்குது, வன்கொடுமை செய்து துன்பத்தை செய்யுது. அப்ப நல்ல உயிர் இருக்கிறவனா அன்புடையவனா, கருணையுடையவனா, தயவுடையவனா, தர்மமுடையவனா இருக்கும். அப்ப நல்ல அறிவு இருக்கின்றவனுக்கு நல்ல உயிர் இருக்கின்றது, நல்ல உயிர் இருக்கின்றவனிடத்தில் நல்ல உடம்பு இருக்கின்றது. நலம் தர உடல் உயிர் நல்ல அறிவு. இந்த மூன்று சக்தியும் ஒன்றுபடுத்துறதுக்கு இன்னொரு சக்தி தேவைப்படுது. நலம் தர உடல் உயிர் அறிவு. நல்லறிவு எனக்கே மலர்ந்திட கருணை. யார்கிட்ட கருணை இருக்குதோ அவன்கிட்ட தான் நல்ல உயிர் இருக்கும். உயிர் நல்லா இருந்தா மட்டும் போதாது, அவன்கிட்ட கருணை கலந்த உயிர் இருக்கும், கருணை கலந்த அறிவு இருக்கணும், கருணை கலந்த உடம்பு இருக்கணும். உடம்பு கருணையா இருக்கணும், உயிர் கருணையா இருக்கணும், அறிவு கருணையா இருக்கணும். இந்த கருணை எப்படி இருக்கணும்னு வள்ளலார் அஞ்சாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. மழை மாதிரி இருக்கணும். மழை எல்லா உயிருக்கும் நல்லது செய்யுது. எல்லா உயிரும் ஜோதியா என்னுள்ளம் சூழ்ந்தமை சுடரே
எல்லாமர்களும் நல்லா
இன்புறவே ஞான உருவே ஞான உணர்வே ஞான ஒளியே ஞான வெளியே ஞான உணர்வே உருவே ஒளியே வெளியே திருவே அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி.
வந்தருள் புரிக விரைந்திது தருணம் மாமணி சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்து அருள் புரிக பரம் எல்லாம் வல்ல தனியருள் ஜோதியை எங்களது சிந்தையில் புணர்ப்பித்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பராபரம் போதகம் அனாமயம் போதநிலை பாகநலம் வாதம் அருசுகேதம் பதிகாம் இல்லாமயம் காரகம் அது இயலாத சங்கி மிதரளிராசை கொண்டாருடைய நிகேதனம் சூதமுரள்வாரா என்பாரா முனாளில் வந்தே அருளி மகாபலம் சேர அருள் விராவு செம்பாத நம ராமலிந்தார் மனதில் இராத சந்தோட நம ராமலிங்காய நம ராமலிங்காய நம ராமலிங்காய வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பான்மனையும் கொண்ட சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான அருள் நிலையத்தை உருவாக்கிய அவதார புருஷர் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கருணை மிகு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், அவர்தம் அன்பு குடும்பத்தார், அவருடைய அன்பு துறவியார், எல்லாம் வல்ல அருட்பிரகாச பெருமானாருடைய இந்த அருள் நிலையத்தை உருவாக்கி எண்ணற்ற ஏழை எளியவர்களுடைய துயரங்களை எல்லாம் தீர்த்து அரும்பாடுபட்டு புண்ணிய பலத்தை அவர்கள் பூரணமாக சேர்த்திருக்கின்றார்கள். ஐயா உடைய அம்மா அவர்கள், நம்முடைய புஷ்பா அம்மா அவர்கள் உடல் நலம் குறைவினால் இப்பொழுது மருத்துவமனையிலே இருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் பரிபூரண உடல் நலத்தோடு அவர்கள் மீண்டும் திரும்பி இந்த அருள் புண்ணியத்தை அவர்களோடு பாகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் பூரண உடல் நலம் பெற்று வாழ வேண்டும், அவர்கள் இன்புற்று வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அருட்பிரகாச பெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். அவர்களுடைய உடல் நலம், உயிர் நலம், மனநலம், குணநலம், குடும்ப நலம், ஆரோக்கியம் போன்றவை சீரும் சிறப்புமாக நிறைந்து விளங்க அருட்பிரகாச பெருமானிடத்தில் விண்ணப்பம் செய்கின்றோம். அம்மா அவர்கள் தீர்க்க ஆயுளும் செல்வ பெருக்கும் நோயற்ற வாழ்வும் புகழரும் கீர்த்தியும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று புஷ்பா அம்மா அவர்கள் உடல் நலம் பெற்று வாழ்க, உயிர் நலம் பெற்று வாழ்க, ஆரோக்கியம் பெற்று வாழ்க, ஆயுள் பெற்று வாழ்க என்று இந்த நேரத்தில் வள்ளல் பெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். நீங்களும் புஷ்பா அம்மா அவர்கள் உடல் நலம் இன்புற்று வாழ்க சொல்லுங்க.
இன்புற்று வாழ்க.
அவருடைய உயிர் நலம் அவருடைய குடும்ப நலம் அவருடைய ஆரோக்கியம் அவருடைய சந்ததிகள் இதை உருவாக்கிய தீபம் அறக்கட்டளை அடியார் பெருமக்கள் என்று வள்ளல் பெருமான் திருவடியில் அம்மா அவர்களுடைய பூரண நலம் வேண்டி விண்ணப்பம் செய்கின்றோம்.
இன்புற்று வாழ்க. இன்புற்று வாழ்க. இன்புற்று வாழ்க. இன்புற்று வாழ்க. இன்புற்று வாழ்க. இன்புற்று வாழ்க
அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் செய்யக்கூடும்.
என்னானை அம்பலத்தே எல்லாம் செய்யக்கூடும். என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் செய்யக்கூடும்.